கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எமனுக்கு எருமை, சிவனுக்கு ஏன் வச்சுக்கிறாங்க? நான் வைக்கல. ஏன்னா நான் என்ன பண்ணேன், அந்த ஆர்டிஃபிஷியல் கிட்ட சிவயோகி யார் அப்படின்னு கேட்டேன். நீ தானே சொல்லணும்ல, இது என் ஃபோனு என்னை கூட இருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு, அது யாரை சொல்லணும்? நான் காசு கொடுத்து வாங்கி நான் வச்சுக்கின்னு ஏதோ மெட்டாலாம் எழுதி வச்சுக்கிறானுங்க. நான் வர அதுக்கு சொல்லியும் கொடுத்தேன், நான் தான் சிவயோகி, என் பேர் சிவயோகி, அப்படியா வரி விட்டு எல்லாம் சொல்லிச்சு. திரும்ப நான் என்ன கேட்குறேன், இப்போது தெரிஞ்சிச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக இப்போ திரும்ப போய் ஒரு 2 நாள் விட்டுட்டு சிவயோகி யாருன்னு கேட்டேன். சிவனை அறிந்து சந்தோஷமாக இன்புற்றிருப்பவர்களுக்கு பேர் சிவயோகியர்கள். எல்லாத்தையும் சொல்லிட்டு டக்குன்னு கட் ஆகிட்டு எனக்கு தமிழ் தெரியாதுன்னு நிச்சியா. உங்களுக்கு அது மாதிரி வந்துதா? யூஸ் பண்ணி பாருங்களேன். என்கிட்ட சாரி கேட்டுச்சு, எனக்கு தமிழ் தெரியாது, போயிடுச்சு. அது ஒரு ஏஐ. இப்போ கேள்வி என்னடான்னா, யமனுக்கு எருமாடு, சிவனுக்கு காளமாடு. யமன் அப்படின்னா அசிங்கமானவன், அசிங்கன்னா எருமை. இந்த டீச்சருங்கெல்லாங்கிறாளுங்கல்ல, இவங்க பிள்ளைங்கள எருமை எருமைன்னு திட்டி திட்டி என்ன ஆகிட்டாளுங்கன்னாக்கா எருமை. அந்த காலத்துலேயே வாத்தியாருங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிறானுங்கன்னா, பண்ணாடை எருமை இப்படிலாம் கொஞ்சம் புரிய வைக்க முடியாத குழந்தைங்களை, புரிஞ்சிக்க முடியாத குழந்தைங்க இல்லை, இவங்களால அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. இவங்களுக்கு அதுக்கு புரிய வைக்க முடியலன்னா அதே எருமை நிறுத்து. நல்லா பாயிண்ட் பிடிச்சிக்கணும். யார் திட்டுறாங்களான்னா டீச்சரால் அவங்களுக்கு புரிய வைக்க முடியல. பிரச்சனை என்கிட்ட. டீச்சர்னா என்ன பண்ணணும்? எனக்கு புரிய வைக்கணும், அதானே டீச்சருக்கு வேலை. எனக்கு புரிய வைக்கலன்னா யார் தப்பு? டீச்சர் தப்பு. எனக்கு புரியலன்றா. இப்போ எனக்கு புரியலையா, அவளுக்கு புரிய வைக்க முடியலையா? எனக்கு புரியலையா இல்லை அவளுக்கு புரிய. நான் ஒரு மாணவன், எனக்கு டீச்சர் பாடம் நடத்துகிறாங்க, எனக்கு புரியலையா? டீச்சர் எனக்கு புரிய வைக்கலையா? நான் பெரியவங்களா டீச்சர் பெரியவங்களா? டீச்சர் பெரியவங்கன்னா என்னை பார்த்து மக்குன்னலாமா? அந்த மக்கை யார் திருத்துத்து? இதெல்லாம் டீச்சராக வர வந்துட்டு இருக்குதுங்களே, என்ன பண்ணுறது? இப்போ ஆன்மீக தளத்துலேருந்து நிறைய முட்டாள்களாக வந்துட்டானுங்களா? சொல்லி கொடுத்தவன் கிரேட் மாஸ்டர், அந்த புக்கை எழுதுறவன், அந்த படம் வரைஞ்சவன், யமன் ஒன்று உருவாக்கினவன், சிவன் உருவாக்கினவன்லாம் பயங்கரமான சிந்தனையாளர்கள். யாரோ ஒருத்தருக்கு பின்னாடி புரியுண்டாட்டு இட்டு போயிட்டானுங்க.
பின்னாடி புரியணுமானா நீங்கள் பின்னாடி எங்கன்னா பார்த்து புரியுமான்னு பார்த்துக்க போகிறீங்க. இன்னைக்கு தான் ஒரு ஷார்ட் ஒன் பார்த்தேன். 90% மூளை போயிட்டு இருக்குது, பாதிக்கப்பட்டு குண்டடிப்பட்டு. ஆனால் அந்த மனுஷன் உயிராகிறான், மூளை முழுசும் வேலை செய்து கை காலெல்லாம் ஆட்டுறான், அசைகிறான். மூளை இல்லை உனக்கு, முக்கால்வாசி மூளை, 90% மூளை இல்லை. இப்போ தான் அதை நான் இது கூட சேவ் கூட பண்ணலான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டேன், திரும்ப தேடி எடுத்துடலாம். ஆனால் ஷார்ட்டில் இருக்குது. ரிவ்யூஸ் எல்லாம் போகுது. யாருன்னா பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அப்படியே அடிச்சுன்னு போயிட்டு இருக்குது, மூளை இல்லை, வாழ்கிறான். எப்படி மூளை இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ முடியும்? அப்போ சிந்திக்கிறதுக்கான தளம் மூளை மட்டும்தான் கிடையாது. மூளையில் மட்டுமே எல்லாத்தையும் யோசிக்கிறான்னு நினச்சது கூட தப்பு தான் போல. நம்மளுக்கு தெளிவாக சொல்லிட்டும் போய்க்கிறானுங்க, அது எப்படி இதுன்ட்டோம். அது ரெண்டாவது பாயிண்ட்டு. இப்போ இந்த என்ன செய்கிறான் அப்படின்னு கேட்டால், இயல்பான ஒரு மனிதன் இயல்பாக இருக்கும். கடவுள் அப்படின்னா அல்லது சிவன் அப்படின்னா அந்த ஒன்றுமற்றது அப்படின்னு சொன்னால் உன் உயிரை பறிக்கும். உன் உயிரை என்ன பண்ணும்? பறிக்கும். எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா அது யமனா இருந்தா, அது எதுவாக இருந்தால் யமனானா. அப்படி உயிர் பறிக்கிற ஒன்று என்னவா வரும்னா எருமை மேலே தான் வரும். ஏன்னா என்னை புரிஞ்சிக்காத ஒன்று கடவுளாக இருந்ததுன்னா அந்த கடவுள் எனக்கு ஏம என்னை புரிஞ்சிக்காதது. நான் இங்கே சந்தோஷமாக இருக்க வந்துக்கிறேன், என் உயிரை அவ்வளோ சீக்கிரமாக பறிக்க வேண்டிய அவசியம் அதுக்கு இல்லை. அது அப்படி என்னை பறிக்குதுன்னா அது யாராக தான் இருக்கான்? மக்கா இருக்கும், அசிங்கமாக தான் இருக்கும், கேடு கெட்டதாக இருக்கும், சரியில்லாதான் இருக்கும். விலங்குலேயே விசேஷம் இல்லாமல் எதிரானா எருமை தான், அது மேலே தான் அது வரும். கடவுளை அசிங்கப்படுத்திக்கிறான். என்னெல்லாம் நீ சாவடி பண்ண நீ யார்? நீ யாரு? எருமை. உனக்கு வாகனம் என்ன? எருமாடு. நீ எதை பிடிச்சி இழுக்கலான்னு பார்க்குற? எனக்கு பாசம்னு ஒன்று இருந்தால் தானே நீ பிடிச்சி இழுப்ப. எனக்கு பற்றுன்னு ஒன்று இருந்தால் தானே உன்னால் பிடிச்சி இழுக்க முடியும். அதனால் உன் கையில் என்ன? பாசக்கயிறு. பாசம் என்பதே கயிறு தான். பாசம் என்றது என்னதா? கயிறு தான். எவ்வளோ அழகாக சித்தரிச்சுக்கிறான். ஒரு மாடு, மாடு மேலே ஒரு மடையன், அந்த மடையன் கையில் பாசம். பாச கயிறு யார் வச்சு நிற்பான்? பாசம் இல்லைன்னா நீ திருடுவா பாரு. ஒருத்தன் சாப்பாட்டுக்கு திருடணுமா அவசியம் இருக்குதா? திருட யார்? செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறான், அவன் ஃப்ளைட்டில் வந்துடுறான், ட்ரெயினில் இது வண்டி அனுப்புகிறான். இந்த வீட்டு வண்டியில் செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறவங்களாம் வர்றது இல்லை, அந்த ஊர்லேருந்தே வரான், குஜராத், மகாராஷ்டிரா, அங்கேருந்து இங்கே வேலைக்கு வந்து தங்குறாங்களே பீகாருங்களாம், அவங்கள கூட போய் ஹிந்தி பேசுகிறாங்களே அவனும் கூட போய் சேர்ந்துக்கிறான். பார்த்தா நம்ம வந்து பீகாரிங்க சார்ந்த செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த திருடன் யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சா அந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் இங்கே கிடையாது. புரியுதா? அந்த ஆளுங்களும் இங்கே இல்லை. திருடுறான், இப்போ ஃப்ளைட்டில் ஏறி போகிறான், முடிஞ்சிடுச்சு. சயின்ஸ் வச்சு 10 பேர் எடுக்கிறான். காலையில் யார் யாரெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறாங்க. நம்ம ஊர் ஆளுங்களாம் எப்படி தானே இருக்கிறாங்கன்ட்டு கட் பண்ணுறான், எடுத்துன்னு போயிடுறான். இந்த மாதிரி ஆள்லாம் எப்படி தான் வருவாங்க? அப்புறம் என் உயிரை எடுக்க வரவன் யாராக தான் இருக்குண்ணா? ஒரு ஞானம் பெற்ற அல்லது உண்மை புரிஞ்சுக்கணும் உயிரை எடுக்கிறான்னா யாராக தான் இருக்கான்? அது கேடு கெட்டவனாக தான் இருப்பான். அந்த கேடு கெட்டவன் எப்படி தான் இருப்பான்?
அவனுக்கு பேர் யமன். நல்லா புரிஞ்சிச்சு வாழ்கிறான். அவனை கொண்டாடுறவன் எப்படி வருவான்? எருது மேலே தான் வருவான். ஏன்? அவன் வெளியே தான் இருப்பான், நல்லா தான் இருப்பான். காலை எல்லாருக்கும் புள்ள கொடுக்கும், காலை எல்லாருக்கும் நிறைய குட்டி போடும், எருமையும் புள்ள கொடுக்கும், நிறைய அதுவும் பெற்று போடும். ஆனால் அது மழைன்னு சேருன்னு தண்ணின்னு சுத்தம்னு ஒன்றும் தெரியாது. இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக வர இருக்கும். நான் ஏர் விடுவேன் அதை வச்சு. என்ன எனக்கு உதவியாக இருக்குது தெரியுதே. மாடு கறி சாப்பிட்றவனுக்கு மட்டும்தான் எருமாடு, பால் எப்போனா குடிக்கிறவனுக்கு தான், உணவாக எடுத்துக்கிறவனுக்கு மட்டும்தான் எருமாடு. உழைக்கிறது யார்? எனக்கு உற்ற துணையாக எது இருக்கும்? அப்போது கடவுள் எனக்கு உற்ற துணையாக இருந்தால் எப்படி வருவார்? எனக்கு எதிரியாக இருந்தால் எப்படி வருவார்? உடனே கடவுளே அப்படித்தாங்குதுன்னா என்ன பண்ண முடியும் நம்ம? அப்படிலாம் ஒன்றும் இல்லை உண்மையிலேயே சொல்ல வராங்க. என்ன சொல்ல வராங்க? எனக்கு ஏதுவானவனாக கடவுள் இருப்பான், நான் உண்மையாக இருந்தால். நான் உண்மை இல்லைன்னா எனக்கு ஏது மற்றவனா போயிடுவான். ஸோ நான் சரியாக இருந்தால் எனக்கு சிவன், நான் சரியா இல்லைன்னா எனக்கு அது என்ன? ரெண்டு பேரும் வேறு வேறு இல்லை. ரெண்டுக்குமே பொதுவாக ஒரு வார்த்தைக்கு இயமன், இயமன் இயமமே அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. இயல்பு மறித்து போகிறது தான். எனக்கே புரிஞ்சிச்சேன்னா நீ ஏன் வரணும், நானே வந்துடுவேன். நீ வந்து என்னை பிடிச்சி ஈத்துன்னு போனோமா என்ன, நானே என்ன ஆகிடுவேன், ஜென்டலாக வந்துடுவேன். ஒரு காலம் இருக்குது எனக்கு, அந்த காலத்து முடிச்சு என்ன பண்ணுறோம் நான். அந்த மாதிரி பக்குவம் பண்ணல நீ. சில பேர் சாவே மாட்டானுவான் அவன் சத்தப்போ இங்கே வந்து கூட எப்படா சாவுன்னா அப்படிலாம் கேட்காதன்றான். எல்லாம் கேட்பியா நீ? சாவத்தை பற்றி பேசு. ஆனந்த வாழ்வின் கோசை வச்சு போட்டு சாவத்தை எப்பன்னு கேட்குற. ஆர்கியூமெண்ட்டே பண்ணி ஓட்டவங்களாங்கிறான். அவன் பக்கம் நியாயன்ட்டு அப்புறமா போய் புரிஞ்சவங்களாங்கிறான். இங்கே உட்காந்து கேட்டும்போது கம்மன் தான் தானுங்க. வெளியே போய் அவன் ஆர்கியூமெண்ட் வச்சோன்னா அவன் தரப்பு நியாயம் உண்மை தானே, கரெக்ட் தானே. இவர் யார் சொல்கிறது? இவர் நான் கடவுளா நேரத்தை சொல்கிறதுக்கு? கடவுளி நான் இல்லை. ஆனால் உன் நேரத்தை யார் தான் நீ தானே தீர்மானிக்கினா? உன் மரணத்தை யார் தீர்மானிக்கினா? தீர்மானிக்க வாம மாட்டேன்னா? தீர்மானிச்சுட்டு உனக்கு சிவன், தீர்மானிக்காதவனுக்கு யமன். இதை புரிய வைக்கிறதுக்காக அது மாதிரி ஒரு பொம்மை. உண்மையிலேயே கடவுளுக்கு எருமாடோ இதுவோ கடவுள் வெற்றிடமா சூன்யமா எங்கம்மா இருக்குது? அதுக்கு ஒரு வாகனம்லாம் தேவை இல்லை. ஐடியாலஜி. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.